உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் அற்புத மேன்மையான பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் தான் இருப்பார். எப்படின்னா அந்த மூன்றாம் பாவத்திலே அவர் அந்த கடகத்தில் போய் மூன்றில் அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு வக்கர நிலை பெற்று மீண்டும் அவர் இந்த டிசம்பர் 5ஆம் தேதி தான் உங்களுடைய தனஸ்தானத்திற்கு அவர் வருகிறார். அப்போது அந்த தனஸ்தானத்துக்கு வர்றது தான் உங்களுக்கு உத்தமம். அப்போது அங்கிருந்து மூன்றாம் பாவத்திற்கு போய் அதிசார பயிற்சி அடைவது கூட உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை. பட் அதுலேயும் அவர் வக்கர நிலை அடைஞ்சு மூணில் போய் நிற்கும் பொழுது அது என்ன ஆகும்னா அது உங்களுடைய வேலைகளை தடுமாட வச்சிடும். இனம் புரியாத ஒரு ஜர்க்கை உருவாகக்கூடிய அளவுக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு பலவீன நிலைக்கு ஆளாயிடுவார். பட் அதே இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அவர் மேலே வந்து அவர் வந்து உங்களுடைய தனஸ்தானத்தில் அமர்வது மிகச்சிறந்த யோகம். இதில் உங்களுக்கு ஹைலைட் என்னன்னு பார்த்தோன்னா 15ஆம் தேதிக்கு மேலே 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய 4ஆம் அதிபதி சூரியனும் இவர்கள் உங்களது குரு பகவான் வீட்டிலேயே போய் நிற்கக்கூடிய தருணமாக இருக்கும். அதுலேயும் அப்போது புதன் அதே இடத்துல தான் நிற்க போகிறார். இவர்கள் டைரக்டாக நேர்கோட்டில் குருவும் செவ்வாயும் சூரியனும் பார்க்கக்கூடிய அந்த தருணம் திடீர் திருப்பங்களும் திடீர் மேன்மைகளும் ரொம்ப நாளாக இழுவையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களும் தடைப்பட்டு நிற்கக்கூடிய சில வேலைப்பாடுகளும் கை கொடுக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களில் சிலரால மாபெரும் திருப்பங்கள் உருவாகக்கூடிய காலமாக அது இருக்க போகுது. அதுவும் டிசம்பர் 15க்கு மேலே அவ்வளோ அருமையான கால அமைவு. இந்த டிசம்பரில் உங்களுக்கு இந்த 2025வது வருடத்தில் அந்த வருடம் முழுவதும் நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்காகவே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சில கிரக அமைவுகள் அவ்வளோ அருமையான நிலையில் இருக்குது. குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் விரும்பியவங்க, தன்னை சார்ந்தவங்க, தனக்குரியவர்களே தன்னை காயப்படுத்தி தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் உருவாகி இருந்திருக்கும். ஏன்னா சுயநலமாக எதையுமே யோசிக்க மாட்டீங்க. உங்களோட இருக்கக்கூடியவங்க நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்காக உங்கள் வேலையை விட்டு கொடுத்து அவர்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல மனசுடையவர்கள். இது இயற்கையாகவே நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் செய்கிற வேலை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களோடையும் சக மனிதர்களோடையும் உங்களுடைய பாகுபட்சம் எந்தவித ஒரு டிஃபரெண்ட்டும் இல்லாமல் அவர்களுடன் இறங்கி அவங்க வேலைகளையும் சேர்த்து முடிக்கிறதுல அக்கறை எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த ராசி சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால உங்களுடைய இது ஒளிரும் தன்மை உடையது. அதனால் உங்களுடைய வெளிச்சம் மற்றவங்களுக்கு கிடைக்கும். உங்களால் பல பேர் நன்மைகள் அடைவாங்க. அங்கன்னா இங்கே பிரச்சனை என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உதவி செய்து அவர்களுக்குரியவர்கள் எத்தனையோ பேர் இருந்தும் கூட எல்லாருமே நிர்கதியாக அவங்கள விட்டுட்டு போன காலகட்டங்களில் கூட நீங்கள் உங்களுக்கு தகுதிக்கு மீறிய சில ரிஸ்க் எடுத்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்துருப்பீங்க. அதனால் இன்றைக்கி அவங்க லைஃபே டேர்னிங் ஆகிருக்கும். பட் இப்போது நீங்கள் தடுமாறி நிற்கக்கூடிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் என்ன செய்யறதுன்னே அடுத்தது தெரியாமல் நிற்கக்கூடிய இந்த நிலைமையில் உங்களுக்கு அவர்கள் நல்லதை செய்யணும்னு நினச்சா அழகாக செய்து கொடுக்கலாம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா, சுயநலமாக யோசித்து உங்களை கண்டு அப்படியே விலகி போகக்கூடிய சூழல்கள். அப்போது இந்த நிலை உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் அனுபவம் தான். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையில் வைராகியம் உங்களோட பிறந்தது. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஊன்றுகோல் தான் இந்த அனுபவம். இந்த ஊன்றுகோலை கொண்டு அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுடைய இலக்கு 2026ஆம் வருடத்தில் மாபெரும் கிரக அமைவுகள் உருவாக போகுது. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றத அடுத்த காணொளியில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். அப்பேற்பட்ட அமைவுகளுடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய காலம் பொற்காலமாக மாறப்போகுது. குறிப்பாக நீங்கள் தொழில் ரீதியிலே மற்றவர்களை நம்பி சில விஷயங்களில் இறங்கி செயல்பட்டு இன்னைக்கு அவர்கள் உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி அவங்களுடைய தேவைகள் ரீதியில் அவங்க வளர்ச்சி அடைஞ்சு கடைசி வரைக்கும் உங்களுடைய உழைப்பும் போட்ட எஃபோர்ட்டும் எல்லாமே வீணாக போச்சு. வெறுங்கையோடு இன்னைக்கு நான் பார்ட்னர்ஷிப்பை விட்டு வெளியில் வந்துட்டேன். இன்னைக்கு புதுசாக தொழிலை தொடங்கினா அந்த தொழிலும் எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. இன்னும் மனசுக்குள்ள ஒரு பயம் பதட்டம் உருவாயிட்டிருக்கு. அடுத்தது என்ன செய்யறது, எந்த இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையேன்ற ஒரு சில குழப்பத்தோடு நிற்கிறீங்க. வைராக்கியத்துக்கு மட்டுமல்ல, தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு கடன் வாங்கி ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு சில சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. பட் விடாமுயற்சியில் நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவங்களே அடுத்த கடத்து கொண்டு போகணுன்ற ஒரு முயற்சியோட ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. 100% அந்த ரிஸ்க்குக்கு வரக்கூடிய இந்த தருணங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுதுன்றது 100% உண்மை. அதே நேரத்தில் வேலையில் நீங்கள் கடின உழைப்பாளியாகவும் ரொம்ப மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையாலையும் நல்ல ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருந்தாலும் உங்களுடன் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் எங்கே அவங்கள நீங்கள் ஓவர்டேக் பண்ணிடுவீங்களோன்ற அளவுக்கு உங்களுடைய தன்மானத்தை சீண்டி உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது போட்டு மேற்கொண்டு மேலே இருக்கக்கூடியவங்க கிட்ட தேவையில்லாத விமர்சனங்களை உங்கள் மேலே கொண்டு போய் வச்சு இன்றைக்கி அதை பார்த்தவங்களுக்கு இதை விட்டு நம்ம அழகாக வெளியில் போயிடலாம், வேண்டாம், இந்த உங்களுடைய வார்த்தை, அதாவது உங்களுடைய வாய் வார்த்தையிலேயே நீங்கள் வெளியில் போயிடணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள் நடக்குது. இப்பேற்பட்ட சில சூழலில் இருந்து நாம் இந்த இடத்தை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். 100% நீங்கள் உங்களுடைய இந்த வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போகிறீங்க. உங்களுடைய வேல்யூ என்னன்றதை அவங்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ப்ரமோஷனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு 100% உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுடைய இல்லத்தரசிகள், ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட இல்லத்தரசிகளுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களது வாழ்க்கையில் எவ்வளவோ கனவுகளோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்கி இன்றைக்கி ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை பாதையை அடைஞ்சு தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் எல்லா வித மேன்மைகளும் உருவாக்கணும் அப்படின்ற லட்சியத்தில் இருந்த உங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து இன்னைக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு ஒரு புறம் நெருக்கடிகள் பண ரீதியில், மறுபுறத்தில் திருமண வாழ்க்கை உங்களுடைய கணவர் சார்ந்த ரீதியில் பார்த்திங்கன்னா சிலரது வாழ்க்கையில் அவர்கள் தீய பழக்கத்துக்கு ஆளாகி குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத சூழல் சில இல்லத்தரசிகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு உருவாகியிருக்கும். அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா? அவர்கள் நம்ம பேச்சுக்கு கட்டுப்படுவாங்களா? அவர்கள் சார்ந்த உறவினர்கள் யாருமே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரையோ அவர்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தில் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த வருத்தத்திற்கு எல்லாத்துக்கும் இந்த இடத்துல சில மாற்றங்கள் உருவாகி நீங்கள் நினச்ச மாதிரி குடும்பத் தலைவர் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு வாய்ப்புகள் உருவாக போகுது. 2025 வருடத்தில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த டிசம்பரில் மூவ் பண்ணுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. பெற்ற பிள்ளைகள் உங்கள் பேச்சை மீறி எடுத்த முடிவுகளிலிருந்து அவர்கள் உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சடனாக பிரிவினைகள், பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழப்பங்கள். ஏன்னா குரு வேற இந்த அதிசார பயிற்சி அடைஞ்சுங்க, மாற்றங்கள் உண்டாயிடுச்சு. இதில் இன்னொரு புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கடந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாயும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு இருந்ததனுடைய அந்த ஆறாம் வீட்டில் இருந்ததனுடைய விளைவுகளும் உங்களுக்கு சில பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். உங்களை பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களே நினைக்க வேண்டாம். அவர்கள் மீண்டும் உங்களை வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புத ஒரு காலமாக இது திகழப்போகுது. மேற்கொண்டு உங்கள் குடும்பத்தில் மட்டும் கிடையாது, உங்களது கூட பிறந்தவர்களுக்கு சில நல்ல காரியங்கள் நடக்கும். அதுலேயும் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்கிறது என்னென்னா, வீடு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ பூமி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு இந்த ஃபஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் அந்த கமிட்மெண்ட்ஸும் நீங்கள் எடுக்கிறது அவ்வளோவா சிறப்பில்லை. அந்த 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் யோசித்து கொஞ்சம் டீப்பாக சிந்திச்சு எதையும் செயல்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லது. நான் அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு அரை மார்க் ஒரு மார்க்லேயே கடந்த காலகட்டங்களில் மிஸ் ஆகிருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்கள், சடனாக உங்களுக்கு கிளிக் ஆகிடும், ஒர்க் அவுட் ஆகிடும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டில் நடந்த கடந்த குறுகிய காலகட்டங்களில் உங்களுடைய வேலை இழப்புகளும் உங்களது தொழில் சார்ந்த ரீதியில் உண்டான பாதிப்புகளும் குடும்ப ரீதியில் உருவான சிக்கல்களையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு மீண்டு அது கிடைக்கிற அளவுக்குரிய வாய்ப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் குறிப்பாக அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் ஆகச் சிறந்தது. பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.